படத்தில் நடிக்கும் நடிகர் நடிகைகள் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில்லை. இது போன்ற நடிகர் நடிகைகள் என்பவர்கள் தமிழ் சினிமாவின் சாபக்கேடு என்றே நாம் சொல்லலாம். இவர்கள் தமிழ் சினிமாவுக்கு தேவையில்லை என மிகவும் காண்டாக விமர்சித்துள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் thozhil romance படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு அந்த படத்தின் கதாநாயகன் ashokselvan வரவில்லை. இது தொடர்பாக அந்த படத்தின் தயாரிப்பாளர் thirumalai மிகவும் காண்டாக விமர்சித்திருந்தார். இதில் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் ரசிகர்கள் கலந்து கொண்டால் படத்தின் ரசிகர்கள் மத்தியில் மக்கள் மத்தியிலும் கொண்டு செல்வது என்பது தயாரிப்பாளருக்கு பக்கபலமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்தில் ஒரு படம் மாபெரும் வெற்றியை பெற்றால் அந்த படத்தின் மூலம் மிகப்பெரிய பலனை அனுபவிப்பது அந்த படத்தின் கதாநாயகனும் கதாநாயகியும் தான். தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் கணிசமான பலன் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தயாரிப்பாளர் thirumalai, suresh kamatchi உள்ளிட்டோர் தற்பொழுது வளர்ந்து வரும் இளம் கதாநாயகர்கள் மற்றும் நாயகிகளை குறிவைத்து பேசுகின்றனர். ஆனால் இதே தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களாக வளர்ந்து நிற்கும் ajithkumar, nayanthara உள்ளிட்டோர் படத்தில் நடிப்பதுடன் நிறுத்திக் கொள்கின்றனர். படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் கூட கலந்து கொள்வதில்லை. nayanthara sharuhkhanuடன் நடித்த jawan படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்ற போது கூட கலந்து கொள்ளவில்லை. Ajith தனது ஆரம்ப காலகட்டங்களில் தனது படத்தின் ப்ரமோஷனுக்காக செய்தியாளர்களை சந்தித்தார். ஆனால் இன்றைக்கு டாப் கதாநாயகர்களுள் ஒருவராக மாறிவிட்டதால் படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கோ அல்லது செய்தியாளர் சந்திப்புகளுக்கோ வருவதில்லை. வளர்ந்து வரும் நடிகைகள் மற்றும் நடிகர்கள் மீது தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தும் தயாரிப்பாளர்கள் ஏன் ajithkumar, nayanthara உள்ளிட்ட வளர்ந்த நட்சத்திரங்களிடம் இந்த கேள்வியை கேட்பதே கிடையாது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.